மதுரை மாவட்டம் விக்கிரமங்கலம் அருகே கல்புளிச்சான்பட்டி கிராமத்தில் கடந்த 6 மாதங்களாக சாக்கடை கழிவுநீர் தேங்கி நிற்பதால் அப்பகுதியில் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அரசுக்கு பலமுறை முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். தேங்கியுள்ள கழிவு நீரால் மலேரியா, டெங்கு, யானைக்கால் நோய் போன்ற பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தற்போது அப்பகுதியில் உள்ள குழந்தைகளுக்கு மலேரியா, டெங்கு போன்ற நோய்கள் பரவியுள்ளன. எனவே பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அரசு உடனடியாக கழிவுநீர் வடிகால் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கல்புளிச்சாம்பட்டி, அதாவது விக்கிரமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட கல்புளிச்சாம்பட்டி கிராமத்தில் முதல் வீதியான நம்ம மந்தை தெரு வீதி ஒரு அவல நிலையில் உள்ளது. அது வந்து சாக்கடை நீர் வந்து சரியான வடிகால் மூலமாக போகாதனால அந்த தண்ணி 6 மாசமா அங்கே நிற்கிது. இதிலிருந்து வந்து மலேரியா தொற்று போன்றது, குழந்தைகள் வயிற்றுப்போக்கு, பல நோய் குறிகள் அறிகுறி அங்கே காமிக்குது. இதிலிருந்து எங்களுக்கு ஒரு அச்சமாக இருக்குது. பாம்பு பல்லி இதெல்லாம் வருது. அதில் சரியான முறையில் நாங்கள் நடந்து சென்று ஒரு வழிபோக்கை செய்ய முடியல. வேலைக்கு போக ஒரு பெரிய அச்சமாக இருக்கிறது. இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் ஊராட்சி செயலாளரும் சென்றோம், அங்கே சரியான எங்களுக்கு ஒரு பதில் வரவில்லை. மேலும் இதை சரி செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை எனது ரகு சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விக்கிரமங்கலம் கிராமத்துக்கு சேர்ந்த கல்புச்சாம்பட்டியில் நாங்கள் குறைஞ்சது 1300 வீடு இருக்குது. இதில் முதல் வீதி சாக்கடை தண்ணி குடிநீரும் ஒன்றா கலந்து இந்த சாக்கடை தண்ணி வீட்டு முன்னாடி அப்படியே நிற்கிது. தெருவை விட்டு வெளியில் ஏறல. சாக்கடையை யாருமே இன்னும் இது நாள் வரலையும் தோண்டவே இல்லை. அப்படியே அடைச்சி நிற்கிது. இதுக்கு வடிகால் போக மாட்டேங்குது. இதுக்கான நடவடிக்கை யார்கிட்ட போய் நாங்கள் கேட்குறதுன்னு இப்போ தெரியல. பஞ்சாயத்துக்கு போனால் ஒன்றும் சரியான பதில் வரல. நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் எங்களோட கோரிக்கையை விடுறோம். எங்களுக்கு இந்த நடவடிக்கை எடுத்து கொடுத்து இந்த தண்ணியை வடிகால் கட்ட விடுறது ஏற்பாடு பண்ணி கொடுங்க. இது எங்களோட கோரிக்கை.